சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்ற ஒரு வெஜிடபிள்னால் அது உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு ஜஸ்ட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு செஞ்சாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு டைம் இருக்குன்னா இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா அரைச்சிடலாம். எல்லாமே அரை அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம், சோம்பு, மிளகு, மல்லி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, நாலஞ்சு வரமிளகா, இது எல்லாத்தையுமே ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு, உளுந்து போட்டு பொரிய விடுங்க. மூணு பல்லு பூண்டு தட்டி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மட்டும் தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அப்படியே வேக விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலால தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.